டெய்லி காலைல என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? குழந்தைங்க ஹெல்த்தியாக சாப்பிட்லையே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்படி இருந்தால் அந்த வீடியோ உங்களுக்காகத்தான். அவ்வளோ சாஃப்டாக ராகி பால்ஸ், அதுக்கு தொட்டுக்க வேர்க்கடலை சட்னி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்கு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். வணக்கம் எனது அருமை உறவுகளே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராகி பால்ஸ். அதுக்கு வந்து 2 கேரட்டு, பாதி சொரக்காய். இப்படி சொன்னோன்னா அப்புறம் முழு சொரக்காய் போட்டு அதனால் வந்த விளைவு என்னென்னு பிறகு சொல்கிறேன். கடைசியாக பெரிய வெங்காயம் ஒரு 2, ஒரு குட்டி வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அங்கே இஞ்சி, 3 பச்சை மிளகா. பச்சை மிளகா உங்களுக்கு கம்மியாக காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் 2 கூட ஆக்கிக்கலாம். அதுக்கப்புறம் 10 பீன்ஸு. இப்போது இந்த பீன்ஸையும் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த சொரக்காயும் கேரட்டையும் துருவிக்கலாம். உங்களுக்கு கட் பண்ணனா அப்படின்னா கட் பண்ணிக்கோங்க. ஆனால் எனக்கு வந்து துருவுறது கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த சொரக்காய் வந்து அதில் வெந்துடும், அதை யாரும் பிறக்கி தூர போட மாட்டாங்க. பிறக்கி அப்படின்னா வேண்டான்னு எடுத்து அப்படி தூர போட மாட்டாங்க. வீட்டில் ஒருத்தவங்க இருக்காங்க, வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கேரட், பீன்ஸ் எல்லாத்தையும் பிறக்கி வெளியே வச்சுருவாப்புல. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா கேரட்டு, சொரக்காய் ஃபஸ்ட்டு அரை சொரக்கான்னு சொன்னேன், அப்புறம் ஒரு சொரக்காய் துருவிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் துருவி வச்சுக்கோங்க. அப்புறம் சொரக்காய் தண்ணியை வரும்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துடுவாங்க. அப்படிலாம் எடுக்காதீங்க. நம்ம வந்து மாவு செய்யும்போது நம்ம வந்து தண்ணியை குறைச்சிக்கலாம். நான் அந்த பிழிஞ்சு எடுக்காதனால சில பிரச்சனையும் வந்துச்சு, அதுவும் என்னென்னு பார்க்கலாம். சரியா? கேரட்டையும் நம்ம வந்து சொரக்காயும் துருக்கி வச்சிட்டோம் இல்லையா? துருக்கி வச்சுட்டு பீன்ஸ், வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் சூப்பராக நறுக்கி வச்சுட்டோம். நறுக்கி வச்சுட்டு இந்த சைடில் ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் 1 ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் நான் வந்து இன்றைக்கி வந்து சன்ஃப்ளவர் ஆயில் அதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன். போட்டுட்டு அதில் 3/4 ஸ்பூன் கடுகு, 3/4 ஸ்பூன் உளுந்து இதை போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால நான் எல்லா பயிர்களும் பொதுவாக உளுந்து கூட கழுகி தான் போடுவேன். நீங்கள் என்னடா இவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. வீட்டில் கொஞ்சம் நம்ம கழுகி யூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அல்லது 4 ஸ்பூன் கடலைப்பருப்பு யூஸ் பண்ணியிருப்பேன். 4 ஸ்பூன் தாராளமாக யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமான உடனே அதில் வந்து கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் இதை நம்ம போடுறோம். போட்டுட்டு கொஞ்சம் வதக்கிக்கிறோம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வதக்கிங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் பீன்ஸையும் போடுறோம். இது வந்து போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கங்க. அப்படி நான் கொஞ்சம் லைட்டாக இது வெங்காயமும் பீன்ஸும் வதக்கும் போதே அதுக்கு தேவையான உப்பும் வேணால் போட்டுருங்க. ஏன்னா அடுத்தது நம்ம வந்து சொரக்காயும் கேரட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வந்து துருவி தான் வச்சுருக்கோம். அதனால் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் அதுவும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா போதும். ஆனால் இது எல்லாமே நான் வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் சேர்ப்பேன். ஒரு அரை ஸ்பூன் தான் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு உப்பு அதிகமாக வேணுன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. எப்போவுமே என்னோடய சாப்பாட்டில் உப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் இப்போ இது வெங்காயத்தையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் ஒரு பாதி வெந்ததுக்கப்புறம் இந்த கேரட்டு, சொரக்காய், துருவி வச்ச சொரக்காய் இதை போட்டு ஒரு 5 நிமிஷம் பண்ணுங்கள். ரொம்ப நேரம்லாம் பண்ண அவசியம் இல்லை. அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம், அது வெந்துடும். நம்ம வந்து சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் பால்ஸ் வந்து ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அதையும் ஸ்டீம் பண்ண போகிறோம் இல்லையா, அப்போ அது வெந்துடும். அதனால் இதை இப்படி பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா மிளகாத்தூள் போடுங்க. ஆனால் நான் வந்து சட்னி வச்சு சாப்பிட்றதுனால நான் வந்து மிளகாத்தூள் போடலை, இதுவே போதும் அப்படின்னு நினச்சிட்டேன். இப்போ நான் அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். அரை கிலோ மாவுக்கு நான் ஒரு எந்த கிண்ணத்தால் மாவு எடுத்தனோ அந்த கிண்ணம், அதாவது 2 மாவு எடுத்திருக்கேன் அப்படின்னா நம்ம வந்து 3.5 கப் தண்ணி போதும். நான் வந்து ஃபஸ்ட் டைம் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா 2 கப் மாவுக்கு 5 கப் தண்ணி ஊற்றி பார்த்தேன் சொரக்காய் போட்டு. அது வந்து என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் சொதப்பிடுச்சு. அதனால் என்ன பண்ணுறேன், 2 கப் மாவுக்கு 3.5 கப் தண்ணி. ஏன்னா இதில் சொரக்காய் போட்டிருக்கோம், சொரக்காய் இப்போ தண்ணி விடாது. அந்த வேக வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த சொரக்காவோட தண்ணி இன்னும் அப்படி நமக்கு ஜாஸ்தியாகி வந்து பால்ஸ் மாதிரி வராது, அதையெல்லாம் கலைஞ்ச மாதிரி ஆகிடுது. அதனால் நீங்கள் 2 கப் தண்ணிக்கு 2 கப் மாவுக்கு 3.5 கப் தண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. தண்ணி அதிகமாகிட்டுனா சொதப்பிடும். ஏற்கனவே ஒரு தடவை நான் சொதப்பி தான் இப்போ ரெண்டாவது ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். எப்பவுமே நம்ம வந்து சொரக்காய் போட மாட்டேன். இந்த தடவை இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம் சொரக்காய் போட்டு அப்படிங்கிறதுனால பார்க்கும்போது அது வந்து சொரக்காய் வந்து தண்ணி விடுங்கிறது தெரிஞ்சும் அதை பிழியலை பார்த்திங்களா. நம்ம சொரக்காவை ஆக்சுவலி எல்லாருமே என்ன பண்ணுவோம், பிழிஞ்சு எடுத்துருவாங்க தண்ணியை. ஆனால் அந்த தண்ணி தான் நமக்கு உடம்புக்கு நல்லது. அதை பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் வேஸ்ட் ஆகிடும் இல்லையா. அதனால் வந்து நான் என்ன பண்ணேன், பிழியாமலே போட்டேன். இங்கே நம்ம தண்ணியை குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை வந்து கிண்டுறீங்க. நல்லா சுடு தண்ணியில் போட்டு கிண்டி கிண்டிட்டு கிண்டிட்டு. இதுக்கு இவ்வளோ லென்த்தியான வீடியோவாக நினச்சிடாதீங்க. ஏன்னா இது கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட அந்த பால் மாதிரி நம்ம பிடிச்சி வைக்கிறோம்ல, அது வந்து உருகி மெல்ட் ஆகி அது வந்து தோசை மாதிரி ஆகிடுது. அதனால தான் திருப்பி மெதுவாக நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இது வந்து 2 கப் மாவுக்கு 3.5 கப் தண்ணி. எக்காரணத்தை கொண்டு அதை விட கூட வச்சிடாதீங்க சொரக்காய் போடுறதா இருந்தால். ஒருவேளை நீங்கள் மாவு வந்து சுரக்கா போடலை அப்படின்னா ஒரு 3.75 கப் அப்படி வச்சு பாருங்கள். அதை விட ஜாஸ்தியாக 4லாம் வச்சிடாதீங்க, கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இதை வந்து கொஞ்சம் வேக விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதை கொண்டு ஆற வச்சிடுறேன். ஆற வச்சதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஏன்னா பால் பிடிக்க வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அப்படின்னா நீங்கள் திருப்பி வந்து கொஞ்சோண்டு அந்த மாவு, ராகி மாவு மிச்சம் இருக்கும் இல்லையா, அதை போட்டு கிண்டலாம். எப்போவுமே இந்த மாதிரி கொழுக்கட்டை இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் முறுக்கெலாம் நீங்கள் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு வச்சுக்கிடணும். அதனால் நீங்கள் வந்து செக் பண்ணிவிடுங்க. பால் பிடிக்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதாவது அந்த பூரிக்கு மாவு நம்ம வந்து சப்பாத்திக்கு சாஃப்டாக பிணைவோம், ஆனால் பூரிக்கு என்ன பண்ணுவோம், கொஞ்சம் ஹார்டாக பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். இப்போ இறக்கி வச்சுட்டு அந்த கடாயை இறக்கி வச்சுட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறீங்க, கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி ஓரமாக அந்த மாவை எடுத்து வச்சிடுறீங்க. இப்போ ஒரு வேளை உங்களுக்கு தண்ணி ஆகிட்டு அப்படின்னா நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக மாவு போட்டு கிண்ட மாதிரி கிண்டி காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டாக அந்த மாவு மாதிரி லைட்டாக போட்டு நீங்கள் கிண்டிட்டு அந்த பாலை நீங்கள் போட்டுட்டு அந்த ஸ்டவ்வில் அந்த ஸ்டீமரில் வைக்கிறீங்கல்ல, அப்படி போடும்போது அது வந்து அந்த பால் ஆடுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் எவ்வளோ தான் வந்து நீங்கள் அதே இது வந்து தண்ணி நிறையா ஆயிடுச்சுன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி பால் பாலாக ஆக்கி நீங்கள் ஃபுல்லாக வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சா போதும். ஏன்னா உங்களுக்கு புதுசாக செய்கிறவங்களுக்கு, ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களுக்கு தான் வந்து இது. சில பேருக்கு வந்து தெரியும், இந்த ஒரு 7 நிமிஷம் வந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரே ஒரு லைன் அடிக்கணும்னு வச்சுங்களேன் 7 நிமிஷம் போகும். நம்ம வந்து 2 லைன் 3 லைன் அடுக்கிறோம் அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் நமக்கு. பாருங்கள் எப்படி பால் மாதிரி அப்படி துள்ளுதில்ல, அதை உள்ள சப்பாது சப்பாது, அதாவது சப்பாது அப்படின்னா ஒரு பாலை நீங்கள் இன்னொரு பால் மேலே போடும்போது ரெண்டாக டிவைட் ஆகாது, அது வந்து அப்படியே இருக்கும். பால் வந்து உடையாமல் அப்படியே இருக்கும். எங்கள் ஊரில் சப்பாது அப்படின்னு சொல்லுவாங்க, அது அப்படியே பழகி வந்துருச்சு வாயில். அதனால் இப்போ நீங்கள் குளுக்குறீங்க பாருங்கள், அப்போ அந்த பால் வந்து அப்படியே ஷேக் பண்ணால் கூட அது அப்படியே இருக்குல்ல, இதுதான். அப்புறம் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்னு நீங்கள் பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான ராகி பால்ஸ். பொதுவாக அந்த டயட் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் ஒரு பெஸ்ட்டு ரெசிபியாக இருக்கும். பெரிய பெரிய வெங்காயம், அப்புறம் 8 வத்தல், வத்தல்னால் காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் 5 பல்லு பூண்டு, ஒரு பாதி பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு இஞ்சி வேணுங்கிறவங்க போட்டுக்கோங்க, ஏன்னா கொஞ்சோண்டு இஞ்சி போட்டிருக்கேன். பாதி கப் தேங்காய், அதுக்கப்புறம் ஒரு 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை. நான் வேர்க்கடலை கழுவிக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் கொஞ்சம் கம்மி பண்ணால் கம்மி பண்ணிக்கலாம், வேர்க்கடலை ஒன்று கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணால் கூட போட்டுக்கிடலாம். நான் என்னோடய ஸ்டைலுக்கு எப்படி அப்படியே பண்ணியிருக்கேன், சரியா? இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு நான்ஸ்டிக் டவா எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதில் வந்து வத்தல், பச்சை மிளகாய், அப்புறம் வந்து பூண்டு, இஞ்சி இதெல்லாம் வந்து நறுக்கி போட்டாச்சு. இதை ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிடுவோம். ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பெரிய வெங்காயம் அதை போடலாம்.
பெரிய வெங்காயம் போட்டுட்டு
அதை கொஞ்சம் பெருசு பெருசாக தான் நறுக்கிருக்கேன், ரொம்ப குட்டி குட்டியெல்லாம் நறுக்கலை. ஏன்னா நம்ம வந்து இதை அரைக்க தானே போகிறோம், அதனால் பெருசு பெருசாகவே நறுக்கிருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டுட்டு உப்பு போட்டுடலாம். அப்புறம் நான் வந்து ஒரே ஒரு இன்ச் அளவுக்கு கொஞ்சோண்டு புளி வச்சுருந்தேன். அது தெரியாமல் வெங்காயத்து கூட விழுந்துருச்சு. கழுகி வச்சுருந்தேன்னா அப்படி விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா இப்போ புளி போட்டால் எல்லா இதுவும் கொஞ்சம் வேறு மாதிரி டேஸ்ட் மாறிடும். அதனால் வெங்காயத்தை நல்லா உப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்குங்க. வதக்கிட்டு அப்புறம் இதெல்லாம் இல்லை, அப்புறம் அந்த வெங்காயம் நல்லா வதங்கின உடனே தேங்காய் போடுறோம். தேங்காயும் போட்டு ஒரு முக்கால் அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் லைட்டாக புளியை போட்டு, புளி போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு கிண்டு தான், அப்புறம் ரொம்ப கிண்டாதீங்க. ஏன்னா நான் ஒரு நாள் நீங்கள் வந்து இப்படி புளியை போட்டு கிண்டி பாருங்களேன், அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். புளியை போட்டுட்டு உடனே எடுத்துட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், புளியை வந்து ரொம்ப நேரம் வந்து போடக்கூடாது, உடனே நம்ம வந்து எடுத்துடுற மாதிரி போடணும். இப்போ உப்பு போட்டாச்சு. அடுத்து நம்ம தேங்காய். வீடியோ ஸ்பீடாக போகும், ஆடியோ ஸ்லோவாக தான் போகும். ஏன்னா இந்த சட்னிக்கு வந்து நம்ம இவ்வளோ நேரம் இழுத்துருந்தா அது வேலைக்கு ஆகாது. அதனால் நீங்கள் பார்க்குறவங்களுக்கே போர் அடிக்கும். அதனால் தேங்காய் போட்டாச்சு. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் உங்களுக்கு தெரியும்ல, தேங்காய் வந்து ஒரு பாதி அளவுக்கு ஃப்ரை ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப டீப் ஃப்ரை ஆக வேண்டாம். பாதி அளவுக்கு ஃப்ரை ஆனோடனே அதை எடுத்து நம்ம வந்து ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னால் தனியாக தான் வேர்க்கடலையை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். தேங்காய் கூட போட்டு ஃப்ரை பண்ணாதீங்க, தனியாக வேர்க்கடலையை மட்டும். அப்புறம் வேர்க்கடலைக்கு எண்ணெய்லாம் வேண்டாம், அந்த மிச்சம் இருக்க அதுலேயே போதும். அதிலே சும்மா போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிக்க வேண்டியதான். ஏன்னா பொதுவாக அந்த சட்னியே வந்து கொஞ்சம் நல்லா ஹெவியாக தான் இருக்கும். அந்த வேர்க்கடலையிலே எண்ணெய் இருக்கும் பார்த்தீங்களா. அதனால் வந்து இதுக்காக நீங்கள் தனியாக வந்து எண்ணெய்லாம் ஊற்றி ஃப்ரை பண்ணாதீங்க. இதை வந்து அப்படியே ஃப்ரை பண்ணிட்டு இந்த பக்கமாக வேர்க்கடலையை அதை ஆற வச்சாச்சு. இந்த பக்கம் வேர்க்கடலையை வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஃப்ரை வந்து உங்களுக்கு தெரியும்ல, நம்ம வந்து வேர்க்கடலையை வறுத்தா எப்படி வறுப்போம், அந்த மாதிரி வறுக்க வேண்டியது தான். வறுத்துட்டு நல்லா ஒரு பாருங்கள், அப்படியே அங்கங்கே வறுப்பட்டது தெரிஞ்சுது பாருங்கள். அந்த ஒயிட் கலர் இருக்கிறத பாருங்கள், அதாவது வேர்க்கடலை தோல் எடுத்ததை பாருங்கள், அது அப்படி இருக்கிறது தெரியுது இல்லையா. இந்த மாதிரி ஸ்டேஜில் அதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சிடலாம். இதான் அதனோட ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் ஆற வச்சுட்டு அதை வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயை பார்த்து என்னடா இப்படி கஞ்சத்தனம், அப்படி கிடையாது. எண்ணெய் தேவைப்பட்டதுக்கு யூஸ் பண்ணுறோம், தேவைப்படாததுக்கு நம்ம யூஸ் பண்ணல, அவ்வளோதான். அது வந்து கடுகு உளுந்து போட்டு அதை பொடியட்டும். வேகமாக கடுகு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அது ரெடியாக இருக்கணும், காத்திருக்க வேண்டியதாகிடுச்சு. எண்ணெய் விட்டு கடுகு பொடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வத்தல் போட்டுட்டோம். கடுகு உளுந்து ரெண்டும் பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வத்தல் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சட்னி அரைச்சோம் இல்லையா, அதையும் போட்டாச்சு. தேவைக்கு தண்ணி ஊற்றிடுங்க. எனக்கு வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் தேவை கிடையாது, ஒரு மீடியமாக இருந்தால் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம். இது வந்து ராகி பால் இல்லையா, ரொம்ப தண்ணியாக இருந்தால் எடுப்படாது. ஏன்னா ராகி பால் வந்து அது வந்து எப்படி சொல்கிறது, என்ன ஃப்ளேவரில் நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த ஃப்ளேவரை ரெஃப்ளெக்ட் ஆகணும். வந்து ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சியில் நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான். பாருங்கள், இந்த அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். சட்னி ரெடி, அவ்வளோதான். நம்ம ராகி பால்ஸையும் சட்னி வச்சு சாப்பிட வேண்டியதுதான். அங்கே பிளேட்டில் வந்து ராகி பால்ஸ் எடுத்து வச்சாச்சு. அது கூட சட்னி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு சூப்பரான ஃபில்லிங்கான நல்ல டயட் இருக்கவங்க எல்லாத்துக்குமான ஒரு நல்ல சாப்பாடு வேர்க்கடலை சட்னி ராகி பால்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். வாழ்க வளமுடன்.